படைப்பூக்க விருது பெறுபவர் திருமிகு கே.என்.செந்தில் அவர்கள். அவர்களுக்கான மலர் மாலை அணிவிக்க நம் பள்ளியின் பொருளரை அவர்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்ததாக படைப்பூக்க விருதை ஏற்ற திருமிகு கே.என்.செந்தில் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஏற்புரை.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கணம் காலம் குழம்பி நான் அங்கு அமர்ந்து என்னை பார்ப்பது போல தோன்றியது. அங்கிருந்து நான் இங்கு வந்து சேர்வதற்கு உறுதுணை புரிந்த இலக்கிய ஆசிரியர்கள், இலக்கிய முன்னோடிகள் அனைவருக்கும் முதலில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவின் மகத்தான படைப்பாளிகள் ஒருவரான வைக்கம் முகமது பஷீர் சிறு வயதில் அவருடைய ஊருக்கு காந்தி வருகிறார். ரயில் நிலையத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் காந்தியை காண்பதற்காக. அந்த தள்ளும் முள்ளுவில் எப்படியோ பஷீர் மிக அருகில் போய்விடுகிறார். அந்த தருணத்தில் ரயில் கிளம்பிவிடுகிறது. ஓடி துரத்தி காந்தியை தொட்டு விடுகிறார். காந்தியை தொட்டுவிட்டு அவர் வீட்டிற்கு வந்து தன் உம்மாவிடம் மிகுந்த பரவசத்துடன் மிக துள்ளலாக துள்ளியபடி சொல்கிறார், உம்மே, நான் காந்தியை தொட்டு என்று சொல்கிறார். அப்படி ஒவ்வொரு நூலும் நம் ஆன்மாவை தொடும்போதும் நான் சொல்லிக் கொள்கிறேன், எல்லா படைப்பாளிகளுக்கும் எல்லா படைப்பாளிகளுக்கும் நான் நன்றியுடன் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் என் ஆன்மாவை தொட்டிருக்கிறீர்கள். நீங்கள் அந்த ஆன்மாவை தொடுவதன் வழியாக என் வாழ்க்கையை எங்கோ ஒரு சிறிய வெளிச்சத்தை, எங்கே இருள் இருக்கிறது என்று எனக்கு காட்டித் தருகிறீர்கள். அந்த ஒளியின் மூலமாக நான் மேலும் விரிந்து மேலும் பறந்து சில இடங்களுக்கு என்னால் செல்ல முடிகிறது, அல்லது எங்கே தடை இருக்கிறது என்று என்னால் காண முடிகிறது. அந்த ஒளியை ஏற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும் அனைத்து படைப்பாளிகளுக்கும் நான் இப்போது வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஆன்மாவுடன் உரையாடுவதற்கு மாணவர்களாகி நீங்கள் ஒரு நூலை எடுத்து எடுத்து பேசும்போதும் எடுத்து ப வாசிக்கும் போதும் அந்த ஆசிரியனுடன் நமக்கு அதற்கு முன் எந்த உறவுமே இருப்பதில்லை. அவன் காட்டும் வாழ்க்கையின் மூலம் நமக்கு எந்த உறவுமே இருப்பதில்லை. அந்த ஆசிரியனுடனும் அந்த நூலுடனும் நமக்கு உறவு இல்லாத தருணத்திலும் அந்த படித்து முடி அந்த நூலை படித்து முடித்த பிறகு நாம் ஒரு நகர்வுக்கு ஆட்படுகிறோம். உணர்வு ரீதியாகவோ சிந்தனை ரீதியாகவோ நாம் நகர்வுக்கு ஆட்படுகிறோம். அப்படிப்பட்ட தருணங்கள் வாய்ப்பதற்காக வேணும் நாம் நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இங்கே இங்கே நானும் இப்பொழுது இவ ஆதிவள்ளியப்பன் சொன்னார் இல்லையா, நூலகங்களின் வழியாக நானும் அப்படித்தான். எனக்கு இலக்கியம் அறிமுகமான போது எனக்கு நூல்களை வாங்குவதற்கு பொருளாதார பின்புலம் இல்லாத காரணத்தினால் நான் நூலகம் வழியாக வளர்ந்தவன். அந்த நூலகங்களை பயன்படுத்துவதன் வழியாகத்தான் என்னுடைய இலக்கிய இலக்கியத்திற்கான பசியை நான் ஆற்றிக்கொண்டேன் என்று சொல்ல முடியும். அதன் வழியாகத்தான் எனக்கு எழுதுவதற்கான கனவுகளும் வசப்பட்டன. அப்படி அந்த அவ்வாறு நீங்களும் அந்த நூலகத்தை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய உணர்வும் அறிவும் கூர்திட்டப்படும் என்று நம்புகிறேன். எனக்கு மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்று எனக்கு இப்போது தோன்றுறது என்னவென்றால், தோழர் தமிழ்ச்செல்வன் பேசும்போது ஒன்று சொன்னார். நான் ஒரு பள்ளி வளாகத்தில் சோசலிச சமுதாயம், சோசலிச சிந்தனை பற்றியெல்லாம் ஒருவரால் பேசிவிட முடியும் என்று நான் கற்பனையே செய்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வளாகத்தில் இந்த நிகழ்வு நடப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் பரவசத்தையும் அளிக்கிறது அளிக்கிறது என்று நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இரண்டாவதாக, பாஸ்கர் சக்தி சற்று நேரத்திற்கு முன் பேசிட்டு பேசிக்கொண்டிருக்கும் போது ஒன்று சொன்னார். இந்த குழந்தைகள், இந்த மாணவர்கள் இங்கு படித்து முடித்த பிறகு வெளியே சென்ற பிறகு அவரிடம் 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 இருந்து வெளிப்படுகிற விஷயங்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் நம்முடைய பணியை மிகச் சிறப்பான ஒரு இடத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்று நாம் நம்பு நம்புவதாகவும் இருக்க இருப்பதாக பாஸ்கர் சக்தி அவர்கள் சொன்னார். அதை இப்போது நான் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்த தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் பாஸ்கர் சக்தி, துளசிதாசன் அவர்களுக்கும், இந்த இங்கு வந்திருக்கும் மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த க கல்வி நிறுவனத்திற்கும் என்னுடன் விருது பெற்ற அனைத்து படைப்பாளிகளுக்கும் கலைஞர்களுக்கும் அறிவாளிகளுக்கும் அறிஞர்களுக்கும் என் நன்றியையும் வாழ்த்துக்களும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய திருமிகு கே.என்.செந்தில் அவர்களுக்கு நன்றி உரித்தாய்க் கொள்கின்றோம்.